வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இங்கே உள்ள சில கல்லூரிகள், மருத்துவ நிலையங்கள் இந்தியாவில் உள்ளதை பார்க்கும்போது நம்மளோட பல பேருக்கு அதனுடைய வரலாறு தெரியாது. இந்த ஆர்ஜி கர் அப்படின்னு சொல்லி ஒரு மருத்துவக் கல்லூரியில் சில நாட்களுக்கு முன்னாடி கல்கத்தாவில் துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம் நடந்தது. அங்கே இன்டர்ன்ஷிப்புக்கு வந்திருந்த ஒரு மருத்துவக் கல்லூரி டாக்டர், அவங்க டாக்டர் படி முடிச்சிட்டாங்க, அடுத்து இன்டர்ன்ஷிப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த பெண் வந்து வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லி அது பெரிய தீயாக மாறிடுச்சு கல்கத்தாவில் வந்து. இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டே அதை பற்றி விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த RG Kar medical college and hospital இருக்கே, அதனுடைய வரலாறு வந்து பல பேருக்கு தெரியாது. தெரிஞ்சால் அப்படி இருந்ததே இன்றைக்கி இப்படி ஆக்கி விட்டாங்க அப்படின்னு சொல்லி இன்னும் அதிகமாக வருத்தப்படுவாங்க. ராதா கோவிந்த் கர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். ஆர்ஜி கர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார். அந்த ராதா கோவிந்த் கர் வந்து வெளிநாட்டில் மெடிசன் படித்தவர். ஆனால் வெளிநாட்டில் படித்த மெடிசனை வந்து நம்ம நாட்டுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர். இங்கே இந்தியாவில் வந்து அவர் வந்து வேலை பார்க்கணும், கல்கத்தாவில் வந்து வேலை பார்க்கணும்னு சொல்லி கல்கத்தாவுடைய புறநகர் பகுதின்னு சொல்லலாம் இதை வந்து ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டல் இப்போ இருக்கிற இடத்த வந்து அங்கே வந்து அவர் வந்து ஏழைகளுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து மெடிக்கல் அசிஸ்டன்ட் பல சமயங்களில் தன் கையிலேருந்து காசு கொடுத்து எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். கொஞ்ச நாள் கழித்து நம்ம ஒரு சின்ன இது ஒன்று கட்டுவோம், ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுவோம் அப்படின்னு சொல்லி நினச்சா அவர் ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு தன்னுடைய சொத்தை அத்தனை வித்துட்டார். விற்று அதுக்கப்புறம் அந்த ஹாஸ்பிட்டலை கட்டினார். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அதுக்கப்புறம் 2 வைஸ்ராய்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அந்த வைஸ்ராய்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணதுனால ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஒவ்வொரு பேர் இருந்தது. இவர் வந்து இன்னும் பணம் தேவைப்பட்டதுன்னு சொல்லும்போது பெரிய செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்த இந்த ஆர்ஜி கர் வந்து என்ன பண்ணினார், ராதா கோவிந்த் கர், அவங்க பெரிய செல்வ குடும்பத்தை சேர்ந்தவங்க. பல செல்வந்தர்கள் வீட்டு திருமணத்துக்கு இவங்க வீட்டுக்கு அழைப்பு வரும் இல்லையா, அங்கெல்லாம் போய் நின்று ரிசப்ஷனில் நின்று பிச்சை கேட்பார். நான் இந்த மாதிரி ஒரு ஏழைகளுக்குன்னு சொல்லி ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்கேன், இன்னும் அதுக்கு பணம் தேவைப்படுதுன்னு பிச்சை கேட்டார். அப்போ இவ்வளோ பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர் வந்து இப்படி வந்து நல்ல காரியத்தை கேட்குறாருன்னு வந்தவங்களும் வந்து தாராளமாக வந்து உதவுனாங்க. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு தான் அது கட்டப்பட்டது. அப்போது கடைசியில் வந்து என்னாச்சு, சுதந்திரம் அடைஞ்ச உடனே டாக்டர் பிதான் சந்தர் ராய்னு ஒரு மாமனிதர் மேற்கு வங்கத்தில் வந்து இதாக இருந்தார். அந்த மாமனிதர் வந்து என்ன பண்ணார், இந்த ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை மற்றும் கல்லூரி, ஹாஸ்பிட்டல் அண்ட் காலேஜ், இதுக்கு வந்து RG Kar medical college and hospital அப்படின்னு தான் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி நிரந்தரமாக அந்த கல்லூரிக்கு RG Kar medical college and hospital அப்படின்னு சொல்லி பேர் வந்தது. இதை இப்போ மறுபடியும் நினைவூட்டுறதுக்கு காரணம் என்னென்னா, எப்படிப்பட்ட மனிதர்கள் எப்படிப்பட்ட தியாகங்களை செய்து உருவாக்கின நிறுவனங்களில் இத்தகைய கீழ்மையான தவறுகள் நடக்கிறதுக்கு காரணம் மனித மாண்பு வந்து குறைஞ்சிக்கிட்டு போயிடுச்சு அப்படிங்கிறது. அது சுதந்திரம் அடைஞ்ச போது நமக்கு சுதந்திரம் எதுக்கு கொடுத்தாங்க, பொறுப்புள்ள சுதந்திரமாக இருக்கணும். பொறுப்பற்ற சுதந்திரமாக பயன்படுத்த துவங்கினால் இப்படிப்பட்ட துர்ச்சம்பவங்கள் நடக்கும். அப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கக்கூடாது என்று நாம் உறுதி எடுத்துக்கொள்வோம் என்று சொல்லி இந்த நாளை முடிக்கின்றேன். வணக்கம்.